سلام يا رسول الله، سلام يا حبيب الله.
S I R அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், தமிழில் சிறப்பு தீவிர திருத்தம். எஸ்ஐஆரோட எனுமரேஷன் ஃபார்ம், அதாவது அந்த படிவத்தை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றது வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து ஆல்ரெடி பிரிண்டடாக உங்களுக்கு வந்து வருது, சரியா? அதில் வாக்காளர் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தற்போதைய புகைப்படத்தை ஒட்ட மட்டும் தான் செய்யணும். அந்த முதல் பாகம் என்ன அப்படின்னா, இதான் வந்து அந்த முதல் பாகம், சரியா? இதுல எல்லாமே ஆல்ரெடி பிரிண்ட் ஆகி இருக்கும். நீங்க எழுத வேண்டிய எந்த அவசியமே இருக்காது. எது மட்டும் தான் ஓட்டணும் அப்படின்னா புகைப்படத்தை மட்டும் ஓட்டணும், சரி? அதுல என்னென்ன தகவல் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதுல வாக்காளரோட பேர் ஆல்ரெடி ஓட்டர் ஐடியில உங்களுக்கு என்ன நேம் கரண்டா இருக்கோ அந்த பேர் வந்து அங்க வந்துடும். அதே மாதிரி உங்க புகைப்பட அடையாள அட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய எபிக் நம்பர், முதல்ல மூணு ஆல்பபெட் வரும், அதை தொடர்ந்து ஏழு இலக்கங்கள் வரும். அது மாதிரியான ஒரு நம்பர் வந்து அதுல இருக்கும். அதை தவிர உங்களுடைய முகவரி என்னன்றதை அங்கேயே வந்துட்டு அவங்களே பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால இந்த படிவத்துல வேற எங்கேயுமே வந்து முகவரி கேட்கவே மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும் அப்படின்னா, உங்களோட வரிசை எண், அதாவது இப்போ இருக்கக்கூடிய உங்களோட வரிசை எண், பாகம் எண், சட்டமன்ற தொகுதியின் பெயர்லாம் வந்துட்டு ரெண்டாவது கட்டத்துல ஃபில் ஆகியே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இப்போ கியூஆர் கோடும் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணால் இது உள்ளே இருக்க டீட்டெயில்ஸை நீங்கள் ஓட்டர் ஐடி, ஓட்டர்ஸ் போர்ட்டல்னு ஒரு ஆப் இருக்குது, அது மூலியமா வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். உங்களோட இன்ஃபர்மேஷன் என்ன இருக்கோ அதை வந்து பார்த்துக்கலாம், ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, அடையாள அட்டையில் உள்ள புகைப்படம் அச்சிடப்பட்டிருக்கும். என்னன்னா, உங்களுக்கு ரீசெண்டாக எந்த புகைப்படம் இருக்கோ அந்த புகைப்படம் வந்து அச்சிடப்பட்டிருக்கும். அப்புறம் ஒரு எம்டியா ஒரு இது கொடுத்துருக்காங்க பிளேஸு. அந்த பிளேஸ் எதுக்குன்னா, உங்களோட புதிய புகைப்படத்தை நீங்கள் அந்த இடத்துல வந்து ஒட்டிக்கலாம். அதான் அந்த லாஸ்ட்ல இருக்கக்கூடியது. அந்த புகைப்படம் ஒட்டுறது தவிர இந்த முதல் பாகத்துல எந்த வேலையுமே உங்களுக்கு இல்லை. இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டாவது பாகம். ரெண்டாவது பாகம்ன்றது என்ன அப்படின்னா, இங்க பார்த்தா தெரியும், இதான் வந்து ரெண்டாவது பாகம். இரண்டாம் பாகம்னு போட்டிருக்குல, இதான் வந்து ரெண்டாவது பாகம். இந்த ரெண்டாவது பாகத்துல என்ன இருக்குன்றது தான் நான் இங்க காட்டுறேன். என்னென்ன இருக்கு அப்படின்னா, இங்க வந்து ஒன்பது கட்டங்கள் இருக்கு. இந்த ஒன்பது கட்டத்துல முதல் மூணு கட்டம் வந்துட்டு நம்பர்ஸ். என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த், ரெண்டாவது வந்துட்டு உங்களோட ஆதார் எண். ஆதார் எண்ணை நீங்க வந்து விருப்ப தேர்வு, நீங்க கொடுக்கணும்னா கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. கைபேசி எண் கண்டிப்பா நீங்க கொடுக்கணும். எதை வந்து கரண்டா நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த கைபேசி எண்ணை கொடுக்கணும். தந்தை அல்லது பாதுகாவலரோட பேர் வந்து மேண்டேட்டரி ஃபீல்டு. உங்க அப்பா இல்லைன்னா பாதுகாவலரோட பேர் வந்து கண்டிப்பா நீங்க அங்க வந்து எழுதணும்.
தந்தை அல்லது பாதுகாவலர்களின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை வந்து இருந்துச்சு அப்படின்னா, பழசெல்லாம் கிடையாது, தொண்ணூத்தஞ்சுலயோ ரெண்டாயிரத்தி அஞ்சுலயோ உள்ளதெல்லாம் கிடையாது. அது இப்போ கரண்டா அவங்க அவங்களோட வாக்காளர் அடையாள அட்டை இருக்கா இல்லையான்றது எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, அவங்களுக்கும் உங்க வீட்டுக்கு ஒரு ஃபார்ம் வந்திருக்கும். வந்துச்சுன்னா அவங்களுக்கு இங்க அந்த நம்பரை ஃபில் பண்ணணும். அவங்க ஃபார்ம்ல என்ன இருக்கோ அதை இங்க ஃபில் பண்ணணும். உங்க தந்தையோட ஃபார்ம்ல இருக்க நம்பர். தாயாரோட பேர்னா தாயாருக்கு பேரை வந்து நீங்க எழுதலாம். அவங்களுக்கும் அதே தான். அவங்களுக்கு அடையாள அட்டை இப்போ என்ன இருக்கோ கரண்டா டூ தௌசண்ட் ஃபைவ் கரண்டா என்ன இருக்கோ அவங்களோட அடையாள அட்டை எண். அடையாள அட்டை எண் எப்படி இருக்குன்னா, முதல்ல மூணு ஆல்பபெட்ஸு, அதை தொடர்ந்து ஏழு இலக்கங்கள் இருக்கும். அதான் வந்து அடையாள அட்டை எண். துணைவர் திருமணம் ஆயிருந்தீங்கன்னா ஆயிருந்துச்சுன்னா உங்களோட கணவரோட இதோ இல்லைன்னா உங்களோட மனைவியோடையோ பெயரை அங்கே இல்லை அப்படின்னா அந்த இடத்த நீங்க பூர்த்தி பண்ண தேவையில்லை. அதே மாதிரி உங்க கணவருக்கோ மனைவிக்கோ இந்த அடையாள அட்டை இருந்துச்சுன்னா அந்த எண்ணை இந்த லாஸ்ட் ஒன்பதாவது கட்டத்துல எழுதணும். இல்லை அப்படின்னா பேரை மட்டும் எழுதி விட்டுடலாம். அந்த அடையாள அட்டை எண் எழுத வேண்டிய தேவையில்லை. இது எது மாதிரி இருக்கு அப்படின்னா, பாஸ்போர்ட்ல கேட்குற அதே மூணு டீட்டெயில், அப்பாவோட பேர், அம்மாவோட பேர், மூணாவது ஸ்பௌஸோட நேம் அங்கேயும் கேட்பாங்க, இங்கேயும் துணைவரோட பெயர் கேட்குறாங்க. இது ரெண்டாவது பகுதி. இந்த ரெண்டாவது பகுதியில இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை நீங்க எதையுமே ரெஃபர் பண்ணாம நீங்க உங்களோட ப்ரூஃப் இதுக்கு எது இருக்கோ இந்த டீட்டெயில்ஸ், இப்போ டேட் ஆஃப் பர்த் எழுதுறீங்க அப்படின்னா அதுக்கு ஏதாச்சும் உங்ககிட்ட ஒரு வேலிட் ப்ரூஃப் இருந்துச்சுன்னா அந்த டேட் ஆஃப் பர்த் அங்கே எழுதிக்கலாம். அதே மாதிரி ஆதார் எண் யாருக்கும் மாற போறதில்ல, அங்கே எழுதிக்கலாம். கைபேசி எண் உங்களுக்கே தெரியும் உங்க நம்பர், அதை எழுதிருங்க. தந்தையோட பேர் வந்துட்டு நீங்க உங்க தந்தையோட பேர் வந்து உங்களோட ஆதார் எண்ணில் ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அப்படி வேணாலும் எழுதலாம். இல்லை உங்க தந்தையோட ஓட்டர் ஐடியில் எப்படி இருக்கோ அப்படி வேணாலும் எழுதலாம். இல்லை ரெண்டு இதுலையுமே தப்பா இருந்துச்சுன்னா நீங்க கரெக்டாக கூட எழுதலாம். ஆனா வந்து நீங்க அடுத்த காலம் இருக்கு என்னன்னா வந்துட்டு புகைப்பட புகைப்பட அடையாள அட்டை எண், அதை வந்துட்டு இங்க வந்து நீங்க எழுதுனீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு பிஎல்ஓ வந்து இந்த ஃபார்மை அவர் எடுத்துட்டு போய் ஒரு சிஸ்டத்தை என்ட்ரு பண்ணும்போது இந்த எண்ணில் எந்த பேர் இருக்கோ அது வந்து ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய உங்க தந்தை பேரா மாறிடும். நீங்க எழுதுறது இருக்காது, அது மாறிடும். அதனால இது நீங்க வந்து சரியான ஸ்பெல்லிங் என்னவோ அதுல நீங்க எழுதலாம். இந்த எண் போடும்போது அது வந்து ஏற்கனவே அந்த ஓட்டர் ஐடியில் என்ன பேர் பதிவாயிருக்கோ அதான் வரும். அதே மாதிரி தான் தாயாருக்கும் அவங்களோட எண்ணு என்னன்னு போடுவாங்க. தாயாரோட பேர் மட்டும் ஸ்பெல்லிங் நீங்க எழுதலாம். துணைவியருக்கும் அதே மாதிரியான இதுதான். இது எல்லாத்தையும் நீங்க முடிச்சிடலாம். இந்த ஒன்பது விஷயம் இருக்குல்ல இரண்டாம் பாகம், இதை வந்துட்டு நீங்க தமிழ்ல வேணாலும் எழுதலாம், இங்கிலீஷ்ல வேணாலும் எழுதலாம். எந்த இதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஆனா ஃபார்ம் ஃபுல்லா தமிழ்ல இருக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எல்லாத்தையும் தமிழ்லயே நீங்க எழுதிடலாம். இல்ல பைலிங்குவலாகவும் எழுதலாம். ஒரு பிராக்கெட் போட்டு இங்கிலீஷ்லேயும் நீங்கள் எழுதிக்கலாம். சரியா? இது உங்களோட விருப்பம். இதுக்கு வந்து எந்த மொழியும் ஒரு இது கிடையாது. எல்லா மொழியிலையுமே இது ஃபில் பண்ணலாம். எல்லா மொழின்றது வெறும் தமிழ் அண்டு இங்கிலீஷ் மட்டும்தான்.